உயிரெழுத்துக்கள் அகரம் முதல் ஔகாரம் வரையிலான 12ஆகும். இவ்வெழுத்துக்கள் மொழி தோன்ற முதற் காரணமாக அமைந்தவை. இவை இல்லாமல் மற்ற எழுத்துக்கள் இயங்காது. இந்த 12 எழுத்துக்களும் பொதுவாக எல்லாருக்கும் தெரிந்தது. உயிரெழுத்துக்களை ஓசையின் அடிப்படையின் தன்மையில் இரண்டு வகையாக பிரிக்கலாம். உயிர்க்குறில் எழுத்துக்கள் குற்றெழுத்துக்கள் எனப்படும். உயிர் நெடில் எழுத்துக்கள் நெட்டெழுத்துக்கள் எனப்படும். குற்றெழுத்துக்கள் 5. உச்சரிப்பதற்கான கால அளவு ஒரு வினாடி பொழுது அல்லது ஒரு கண்ணிமை பொழுது என்று சொல்வார்கள். உயிர் நெடில் எழுத்துக்கள் 7. அவை நெட்டெழுத்துக்கள் என்று சொல்லப்படும். நீண்டு ஒலிக்கும் தன்மையுடைய எழுத்துக்கள்.